நீங்க கம்மியா செய்யும்போது சும்மா 1 கிலோ அளவு கூட சிக்கன் போட்டா போதும். இப்போ வந்து இது கிட்டத்தட்ட ஒரு 500ல இருந்து 600 பரோட்டாக்கே வரும். ஸோ என்னன்னா இந்த அளவுக்கு சிக்கன் போட்டோம்னா நல்லா வாசம் நல்லா இருக்கும். 1/2 கிலோ மிளகாத்தூள், 1 கிலோ மல்லித்தூள், 100 கிராம் வந்து மஞ்சத்தூளுங்க, 200 சிக்கன் மசாலா, 50 சீரகத்தூள், 50 சோம்பு தூள். இதுதான் இது தூள் தேவைப்படுறது. 600 கிராம் கல் உப்பு எடுக்கணும். ஒரு 12 கை, அதாவது 600 கிராம் கல் உப்பு நம்ம ஆட் பண்ணோம்னா கரெக்டா இருக்கும். 5 கிலோ தக்காளிங்க, 5 கிலோ வெங்காயம், ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பச்சை மிளகாய் வாசத்துக்கு. நல்லா கொத்தமல்லி புதினா ஒரு கட்டுங்க, அப்பதான் நல்லா வாசமா இருக்கும். சூப்பர். ஒரு 3/4 கிலோ பூண்டு போட்டுங்க, 3/4 கிலோ இஞ்சி போட்டுங்க. சோம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை, அனாசிப்பூ, கொஞ்சமா கல்பாசிங்க, ஏலக்காய் கிராம்பு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துங்க. இது ஒரு 500 பரோட்டா கரெக்டா இருக்கும். அடுப்பு பற்ற வச்சிருங்க, நிதானமான தீயில இருக்கட்டும். ஒரு 500 பரோட்டாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 லிட்டர் ஆயில் ஊற்றலாம், நல்லா இருக்கும். இப்போ அர்ஜுன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கிட்ட பிரியாணிலாம் ஓரளவுக்கு நல்லா ட்ரைன் ஆயிட்டாரு. போனா வந்து பிசினஸ் பண்ண போறாரு. இவர் இருந்தாலும் பரோட்டா குருமாவும் பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டாரு. இப்போ அவருக்காக தான் பரோட்டா குருமா செய்யறோம். அப்படி நீங்களும் பார்த்துங்க, உங்களுக்குமே யூஸ் ஆகும். ஆயில் ஊற்றிட்டோம், பட்டை கிராம்பெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா பொரிட்ட கருவேப்பிலை போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கணுங்க. ஓரளவுக்கு பச்சை வாசம் போன உடனே வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம கொட்டிடலாம் வரிசையா. ஓரளவுக்கு அந்த இஞ்சி பூண்டு வாசம் கம கமன்னு வந்த உடனே வெங்காயம் பச்சை மிளகா போட்டுடலாம். கிண்டுங்க, நீங்க கிண்டுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே 5 கிலோ தக்காளி ஆட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கின உடனே உப்பு போட்டுடலாங்க. 600 கிராம் கல் உப்பு போடுறேன். இது வந்து ஒரு 150 லிட்டரு கொள்ளளவு கொண்ட பாத்திரம். நம்ம ஒரு 125 லிட்டர் குருமா வைப்போம். நல்லா வதங்கட்டும். கொத்தமல்லி புதினா பாதி இப்போ போட்டுருவோம், மீதி வந்து மேலே போட்டு விட்டுருவோம். இப்போ எல்லாம் எடுத்து வச்ச மசாலா தூள் எல்லாம் ஆட் பண்ணிடலாங்க. நல்லா கிண்டுங்க. இது பிரியாணி அளவுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, டக்கு டக்குன்னு போட்டு தூரம் போயிடலாம். புகை நல்லா முதல் ஒரு 50 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிடுவோம். நல்லா கொதிக்கிட்டோம். சிக்கன் ஆட் பண்ணிட்டு அப்புறம் அரவை ஆட் பண்ணிடலாம். மூடியை போட்டுருவோம், நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வந்து குழம்பு கொதிச்சிருச்சுங்க. ஓப்பன் பண்ணிட்டு
சிக்கனு உங்கள் வசதியை பொறுத்துங்க. கழுத்து ஈரலும் ஆட் பண்ணலாம், சிக்கனாக நீங்கள் ஆட் பண்ண முடிஞ்சாலும் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நீங்க நின்னுங்க. குருமாக்கு இப்போ எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவு நீங்க பார்த்து ஆட் பண்ணுங்க. அதாவது இதுக்கு ஒரு 3/4 செட்டுக்கு ஆட் பண்ணுங்க. அப்பதான் தேங்காய் ஊற்றி கொதிக்கும் போது கரெக்டா வரும். ஓகே, தேங்காய், பொட்டுக்கடலை, நிலக்கடலை. நிலக்கடலை 1 கிலோ, பொட்டுக்கடலை 2 கிலோ, தேங்காய் 10 தேங்காய் போட்டு நல்லா இந்த அளவுக்கு நைஸா அரைக்கணும். முந்திரி போட முடியும், உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்னா ஒரு 1/2 கிலோ முந்திரி கூட போடலாம், டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும்.
ஊத்துங்க. அரவையை இப்ப நம்ம ஆட் பண்றோம். அலசி ஊத்து, அலசி ஊத்து, அலசி ஊத்து. பாருங்க, நல்லா கொதிக்கணுங்க. இதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இது அடுப்புல அப்படியே கொதிச்சிட்டு இருக்கணும். பாருங்க, இது நல்லா கொதிக்கணுங்க. கொச்சி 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 உப்பு காரமெல்லாம் பிளெண்ட் ஆகி சிக்கன்லாம் அப்படியே கரைஞ்சிடணும். அப்படியே சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும் பரோட்டாக்கு. இப்ப குருமா நல்லா கொதிக்குது பாருங்க. இப்ப இந்த பாத்திரத்தை வந்து நம்ம இந்த அளவுக்கு குருமா வைக்கணும். ஃபர்ஸ்டே நம்ம அந்த அளவுக்கு தண்ணி வச்சோம்னா கொதிக்க கொதிக்க பொங்கி கீழே ஊத்திருங்க. அதனால என்ன பண்ணு, இந்த மாதிரி முக்கா பங்குக்கு வச்சுட்டு நல்லா ஓரளவு கொதி வந்தோடனே தேங்காய் எல்லாம் ஊத்தி கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறம் வெளியே ஊத்தாது. இந்த ஸ்டேஜ்ல பேலன்ஸ் இருக்கிற சுடு தண்ணியை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். சூடா இருக்கிற தண்ணியை இதில் ஆட் பண்ணுங்க. அந்த குழம்பு எந்த ஹைட் வேணுமோ அந்த ஹைட்டுக்கு ஆட் பண்ணிங்க. பேலன்ஸ் இருக்கிற கொத்தமல்லி புதினா போட்டு விட்டுருங்க. ஒரு முக்கா மூடி போட்டு விட்டீங்கன்னா நல்லா எண்ணெய் நல்லா கரைஞ்சிரும். பாருங்க, அவ்வளவுதான். குருமா வந்து இந்த அளவுக்கு ரெடி ஆனா போதும். இதுக்கப்புறம் அப்படியே லேசா நெருப்புல இருக்க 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 சூப்பரா அப்படியே எண்ணெய் எல்லாம் விட்டுரும். பக்காவா ரெடி ஆயிடும். இப்ப மூடியை போட்டு விட்டுருங்க. முக்கா மூடி விட்டுரும். அப்படியே இருக்கு.
நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கிற பரோட்டாவில் இந்த குருமாவை சுட சுட ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சொர்க்கமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூங்க. Thank you so much for வாட்சிங்.